ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோமில்லங்க.
ஆ சொல்லுமா. ஆமாம், அதுக்கு என்ன?
பக்கத்து வீட்டில்
ஆ ஆ, சொல்லு.
ஒரு ஐயாவும் அம்மாவும் இருந்தாங்கல்ல. அவருக்கு ஒரு 80 வயசு இருக்குது, அந்த அம்மாவுக்கு 75 வயசு இருக்குது இல்லையா?
ஆமாம். ஆமாம். ஆமாம், சொல்லு.
அந்த வீட்டில் நடந்த நிகழ்ச்சி எப்படின்னா, எனக்கே ரொம்ப பயந்துட்டேன்.
ஆ. ம்.
கேஸ் வெடித்து அந்த வீடே க்ளோஸ் ஆன மாதிரி அப்படி ஒரு சவுண்டு டம்முன்னு கேட்டதில்ல.
சரி. ஆமாம், சத்தம் கேட்டது, நான் பார்த்தேன்.
நம்மெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம், உங்களுக்கு அந்தளவு கேட்கல.
ஆ ஆ. ஆ.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்தளவு கேட்கல. நான் என்னோடய ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருந்தப்போ அப்படியே என்னடா இவ்வளோ சவுண்டு, ஐயோ என்னாச்சு, கேஸ் வெடிச்சிருச்சா அப்படிங்கிறத எட்டி பார்த்துட்டோம்.
ம். ம்.
அந்த அம்மா வெளியே ஓடியாடுறாங்க, வெளியே ஓடி வர்றாங்க.
ம்.
ஏன்னா சரியான சவுண்டு, டமீல்னு ஒரு டம்முன்னு ஒரு சவுண்டு அப்படி வெடிக்கும்போது என்ன நம்ம கேஸ் வெடிச்சிச்சு என்னமோ ஏதோ பதட்டமாயிடுது. அப்புறம் அந்த அம்மா வந்து அழுகுது, ஐயோ வீடெல்லாம் இடிஞ்சு போயிருக்கு, எல்லாமே போச்சு அப்படிங்குது.
ம். ம்.
வீடு இடிஞ்சா போல் ஆள் தப்பிச்சா பரவாயில்ல, வீடு இடிஞ்சாலும் பரவாயில்லம்மா அப்படின்ட்டு சரி பொறுமையாக இருங்க பார்க்கலாம் அப்படின்ட்டு பதட்டம் அந்த அம்மாவுக்கு, ஒன்றும் முடியல.
ம். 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 ம்.
அப்புறம் தான் உங்களை கூப்பிட்டேனல்ல பார்க்கலாம் வாங்க அப்படின்னு.
சொல்லு சொல்லு. நான் போய் பார்த்தேன்.
அப்புறம் வந்தால் என்ன கேஸ் வெடிக்கலை. கேஸ் வெடித்தா கேஸ் ஸ்மெல்லாம் வருமல்ல, எதுவுமே புகை எதுவுமே வரல. குக்கர் வெடித்து கிடக்குது. குக்கர் வந்து பருப்பு போட்டு வச்சுருக்குது.
ம்.
பருப்பில் தக்காளி பழம் 4 போட்டு வச்சுருக்குது. என்னாச்சு, மஞ்சத்தூளெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்கள்ல, அதை அப்படியே இறச்சி அந்த மேலே அந்த மொகுட்டோட்டில் அப்படியே அந்த இதில் போய் அப்படியே நிற்கிறது, அப்படியே மஞ்சள் சிவப்பு அப்படியே கலந்து அந்தளவுக்கு நிற்கிது.
ம். மோட்டில் போய் பட்டிருக்கு.
இந்த குக்கர் எங்கே இருக்குதுன்னா, குக்கர் மூடி அந்த சமையல் கட்டிலிருந்து டைனிங் ஹால் வரையில் வந்து கிடக்குது.
ஆமாம், பாரு.
குக்கர் மூடி தேடினா குக்கர் மூடி அந்த சமையல் கட்டிலேயே இல்லை. குக்கர் மூடி தேடி எடுக்க வேண்டியது அந்தளவுக்கு மேலே போய் அந்த மொகுட்டில் அங்கே அடித்து கீழே வந்து இப்படி வந்திருக்குது.
அடிச்சிச்சு. ம்.
அப்போ பக்கத்தில் ஆள் இருந்தால் என்ன ஆயிருக்கு,
இப்போ என்ன சுடுதண்ணி மட்டும் மூணு மூணு வந்து கை காலில் வந்திருக்கும்.
அப்படியே இறச்சி கிடக்குது. பருப்பு, இந்த குக்கரு, அடுப்பு எல்லாமே வெறிச்சோ அந்த அளவுக்கு செதறி கிடக்குதுன்னா பாருங்களேன், அப்படி ஆயிருக்குது.
ம்.
ஏதோ பக்கத்தில் அந்த அம்மா இல்லாதனால தப்பிச்சிட்டாங்க.
ம். தப்பிச்சிட்டாங்க. இல்லாட்டி புறப்பு குத்தி காயமாயிருக்கு.
கஷ்டந்தானே, என்ன ஆயிருக்குன்னே சொல்ல முடியாது. இது எதனாலைனா ரொம்ப நாளாக அந்த அம்மா வந்து குக்கர் மூடி மாற்றணும் மாற்றணும்னு சொல்லிகிட்டே இருந்துருக்குது.
ம்.
குக்கர் மூடி மாற்றலை.
மாத்திரை.
குக்கர் மூடி மாற்றாம மேல் குக்கர் அந்த கைப்பிடி அப்படியே இருந்திருக்குது, கீழ் கைப்பிடி இல்லை. இது என்ன ஆச்சுன்னா அந்த அம்மா ரொம்ப லாக் பண்ணிட்டா அந்த குக்கர் நீக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு கொஞ்சம் கேப் விட்டுருக்குது. இதுதான் அதை பண்ணி மேலே கேஸ்கட் போட்டுடுச்சு.
அதே தான்.
அதனாலயா அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. அது போக அன்றைக்கி அந்த ஐயா வந்து என்ன பண்ணாராமா, அடுப்பு அந்த அம்மா அடைச்சிடுச்சு, கேஸ் அடுப்பு வந்து நல்லா எரிய மாட்டேங்குதுன்னு அவர் கொஞ்சம் ரிப்பேர் பார்த்து கொடுத்துருக்குறாரு.
ம்.
அது நல்லா ஸ்பீடாக எரிஞ்சிருக்குது. அது ஒரு காரணமாக எப்படியோ அந்த குக்கர் வெடித்து அந்தளவுக்கு சிதறி போய் நல்ல நேரம் தப்பிச்சிட்டாங்க.
ஒன்றும் அவங்களுக்கு நல்ல நேரம், அவ்வளோதான், தப்பிச்சிட்டாங்க. இல்லாட்டி பூரா தீக்காயமாயிருக்கும்.
இது வந்து எப்படின்னா 2 பேர் தனியாக இருக்காங்க, வயசும் ஆகிப்போச்சு, பஸ் ஏறி எங்கேயும் போக மாட்டாங்க.
பஸ் ஏறி போக மாட்டாங்க. பையன் பக்கத்தில் தான் இருக்கிறான், மூணு வீடு தெரு தள்ளி.
பையனும் பக்கத்தில் ஏதோ இருக்கிறாங்களாப்ல,
அவன் வந்து ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் சின்ன சின்ன வேலை இதெல்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடாதா?
ஏதோ ஒரு மாதத்துலையோ 2 மாதத்துக்கு ஒருக்கா வர்றாங்க.
ம் ஆ.
வீட்டில் ஏதோ ஒரு நேரம் 1 மணி நேரம் ஏதாவது சின்ன வேலை, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேணுமா, எந்த மாதிரி ஹெல்ப் வேணுமா அப்படிங்கிறது கேட்டிருந்தா பையனோ பிள்ளையோ வந்ததுனாங்க இந்த மாதிரி கேட்டு ஏதோ ரெடி பண்ணியிருக்கலாம்.
இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போகலாம். ம்.
அவங்களுக்கு ஏதோ 2 பசங்க தானாமா, அப்புறம் ஏதோ ரெடி பண்ணியிருக்கலாம். அது இல்லாமல் எதுவுமே கேட்க மாட்டாங்களாமா. அது கேட்டிருக்குது இந்த அம்மா, போன மாதம் கூட கேட்டாங்களாமா.
ம்.
நாங்களே நாய்படாத பாடுபட்டுட்டு பறந்துட்டுருக்கோம், ஒவ்வொரு வேலையை செஞ்சிட்ருக்குறோம், உனக்கு வேறு வேலை இல்லையா, சும்மா கிடாது, என்ன குக்கரை தான் 2 பேர் எடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல.
ம்.
அதுவும் அந்த அம்மா சொல்லுது, நானும் சொல்லிகிட்டே இருந்தேன், இந்த ஐயாவும் போட்டு அது அந்த குக்கர் டைட் பண்ணி பண்ணி நிற்கலாட்டிருக்குது.
ம்.
அப்புறம் இவங்க பக்கத்தில் எங்கேயுமே கடை இல்லையாட்டிருக்குது, குக்கர் ரிப்பேர் செய்கிற கடை. அப்புறம் அதனால் டவுனுக்கும் போக முடியாமல் ரொம்ப வேதனைப்பட்டு சொல்லியும் போட்டாங்க. சரின்ட்டு அதுலேயே சரி ஒன்றும் ஆகாதுன்னு அப்படியே பண்ணிகிட்டே இருந்திருக்குறாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி டமீல்னு வெடிச்சிருக்குது. இது கஷ்டம்.
நல்ல நேரம், அவ்வளோதான்.
நல்ல நேரம் அவங்களுக்கு, நல்ல நேரம்னு தான் சொல்லணும்.
இல்லாட்டி எல்லாம் சுடுதண்ணி பட்டு தண்ணி காயமாகி ஒன்று ஆஸ்பத்திரி
என்ன ஆகுனே அந்த நேரம் நின்று இருந்தால் என்ன ஆகுதுனே சொல்ல முடியாது, அப்படி நடந்தது.
சொல்ல முடியாது.
அதனால் குக்கரு கேஸு இதெல்லாம் வந்து
அடிக்கடி பார்த்துக்கணும்.
அடிக்கடி பார்க்குறாங்க. வயசானவங்க இருக்காங்கன்னா கொஞ்சம் அவங்க வீட்டில் சொந்தக்காரரோ இல்லை பசங்களோ வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி ஏதோ அவங்களுக்கு வேறு ஹெல்ப் வேணுன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தால் இந்த அளவுக்கு இருந்திருக்காது. கவனிக்காமையே இருந்திருக்குறாங்க, எப்படியோ செஞ்சுட்டு இருந்திருக்குறாங்க. அதுதான் அப்புறம் சொன்னாங்களாமா, இதுக்கு அப்படியாவது போய் தொலைஞ்சிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு.
அது எல்லாம் சொல்கிறது தானே.
இதே இப்படி போயிருந்தாலாவது போய் சேர்ந்துருந்தா விஸ்குன்னு போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களாமா.
நல்லாயிருக்கும். ம். அப்படின்னு மகன் சொல்கிறான். ம்.
நினச்சி பாருங்க எப்படின்னு. அதைத்தான் என் ஃப்ரெண்டும் அப்புறம் நம்ம பேசிகிட்டு இருந்தோமல்ல, அது பசங்கிட்டலாம் ஃபோன் பண்ணி சொன்னோம்னு இப்படிங்கிறாங்களாமா.
சரி. ஆ. ஆமாம். அவங்க எப்படி சொல்லுவாங்க, அப்படித்தான் சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது, வயசாகிட்டா நம்மளுக்கும் அப்படித்தான், உனக்கும் அப்படித்தான்.
வயசாயிடுச்சுனால அவ்வளோதான், தூக்கி எறிஞ்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்கிறாங்க. கஷ்டம்தானே.
ம்.
இப்போல்லாம் நிறையா பேர் நிறையா விஷயம் செஞ்சிடுறாங்க பெரியவங்க.
ம்.
செத்து போயிடும்னு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி அவங்களே குழி தோண்டி வச்சுருக்கிற ஆளுகள்லாம் இருக்காங்க இப்போது. ஏன் அவங்களுக்கு எதுக்கு சிரமம் கொடுக்கணும்?
ஆமாம்.
மக்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது.
ம்.
அப்புறம் இதுக்கு அதுக்கு செலவு செலவு பேங்கில் கொண்டு வைக்கிறது.
சரிங்க, எப்படியோ நடந்துருச்சு, நல்லதாக உங்களுக்கு நேரம்.
ம் ம் தப்பிச்சிட்டாங்க போதும்.
சரிங்களா? ஆமாம். அதனால் வயசானவங்க வந்து குக்கர்கள்லாம் கொஞ்சம் பார்த்து நல்லா வச்சுக்கணும். குக்கரு, கேஸு அடுப்பு, இந்த ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் வெடிக்குதுங்கிறாங்களா, அதனால் பார்த்து தான் வச்சுக்கணும். சரிங்களா?
சரி சரி.